Thala Ajith, Gautham Menon இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் yennai arinthal. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தை கர்நாடகாவில் டப்பிங் செய்து sathyadev ips என்ற பெயரில் இன்னைக்கு வெளிவரதா இருந்துச்சு. ஆனால் பெங்களூரில் இந்த படம் எங்குமே வெளிவரல. இதுக்கு முக்கிய காரணம் வட்டல் நாகராஜ் என்ற நடிகர் டப்பிங் படங்களை வெளியிட்டால் திரையரங்குகளை கொளுத்திடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதனால் தலையோட படத்தை பெங்களூரில் எங்குமே வெளியிடலை. இதை கேள்விப்பட்ட தலையோட மதுரை ரசிகர்கள் வந்து அந்த நடிகரையே வந்து கொளுத்திடுவான்னு போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. கர்நாடக நடிகரான வட்டல் நாகராஜ் தலையோட படத்தை வெளியிடாமல் தடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.